வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு குரு புதன் இணைவு தரும் யோகத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, இந்த புதனும் குருவும் இணைந்திருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டா நம்ம ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்களுடைய இணைவு, இந்த கிரகங்களுடைய இணைவு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு உண்டுங்க. இவங்க பாருங்க, குரு பகவானும் புதன் பகவானும் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இவங்க இருவருமே சுப கிரகங்கள் ஆவார். குரு அப்படிங்கிற முழு சுபர் ஆவார். புதன் பகவானும் சுப கிரகம் ஆகுங்க. என்ன புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா யாரோட இணைகிறாரோ அதை பொறுத்தே அவர் சுபரா பாவரா அப்படின்னு எடுத்தோம். இப்போ குருவோட இணைந்திருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அவரும் முழு சுப அமைப்பிலே வந்துடுறாரு. அப்படிங்கிறதுனால குருவும் புதனும் இணைந்து ஒரு ராசியில் இருப்பது மிகுந்த ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அந்த ஜாதகருக்கு வந்துருங்க. இப்போ அந்த ஜாதகருக்கு பாருங்க, புதனும் குருவும் இணைந்து லக்னத்தில் இருக்குது அப்படின்னா லக்னத்தில் இருவருமே திக்பலம் அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. ஏன்னா புதன் அப்படிங்கிறவர் புத்தி கூர்மை கொண்டவர், நிதான தன்மையை அதிகமாக யோசித்து பேசக்கூடிய தன்மை கொண்டவர், பேச்சு ஆற்றல் கொண்டவர். ஏன்னா பேச்சுக்கெல்லாம் காரகராக வந்துடுறாரு புதன் பகவான் அப்படிங்கிறதுனால நல்ல புத்திசாலித்தனமாக பேசக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு வந்துடுங்க. குரு பகவான் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா குரு பகவான் மூளைக்கு காரகரும் ஆவாருங்க. இந்த புதன் பகவான் பாருங்க, அந்த மூளை, குரு பகவான் வந்து மூளைக்கு காரகர் அப்படின்னா புதன் பகவான் வந்து அந்த மூளையில் இருக்கிற மஜை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் காரகராக புதன் பகவான் வந்துடுவார். அந்த மூளையெல்லாம் அப்படியே இறுக்கமாக பிடிச்சிருக்க மஜை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் காரகராக புதன் பகவான் வந்துடுவார். இவங்க ரெண்டு பேருமே இணைந்து லக்னத்தில் இருப்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டானா மிகுந்த யோகத்தன்மை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அந்த ஜாதகருக்கு வந்துருங்க. ஏன்னா புதன் பகவான் அப்படிங்கிறவர் வணிகர் ஆவார். அதாவது எந்த இடத்துல திறமசாலியாக புத்திசாலித்தனமாக ஒரு இடத்துல பேச்சாற்றல் வச்சு நல்ல திறமையாக வேலை செஞ்சு அந்த வேலையை முடிச்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் தைரியம் எல்லாமே அந்த ஜாதகருக்கு அந்த புதன் பகவான் லக்னத்தில் இருக்கும் அமைப்பில் வந்துருங்க. அவரோட குரு பகவான் இணைந்துட்டா சொல்லவே வேண்டியதில்லை, இன்னும் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக வந்துருங்க. ஏன்னா அந்த கௌரவத்தன்மை அதிகமாக கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா குரு பகவான் ஆயிடுவார். அவரோட புதன் பகவான் இணைந்திருப்பது அப்படிங்கிறதுனால அவங்க பேச்சாற்றலை அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, மதிப்பு மரியாதையை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே அந்த ஜாதகருக்கு வந்துடும். அப்படிங்கிறதுனால இவங்க இருவருமே இணைந்து லக்னத்தில் இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுத்துருங்க. ஏன்னா குரு பகவான் தனத்துக்கும் காரகர் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பேச்சால் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே அந்த ஜாதகருக்கு வந்துடும். சரிங்களா? வியாபாரம் சொந்த தொழிலெலாம் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா குரு பகவானும் புதன் பகவானும் இணைந்து லக்னத்தில் இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால இப்போ அவர் வியாபார, அதாவது புதன் பகவான் யாருங்க? வணிகர், வியாபார கிரகம் அப்படிங்கிற இல்லைங்களா? அவரோட குரு பகவானும் இணைந்து லக்னத்தில் இருக்கும் அப்போ புதனுடைய திசையோ குருவுடைய திசையோ நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தெல்லாம் பார்க்க சொந்த தொழில் அந்த ஜாதகர் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு, வசதி வாய்ப்பு பெருகக்கூடிய அமைப்பு, தொழிலெல்லாம் வேற இடத்துக்கே போயிடுவாங்க தொழில் விஷயத்துலலாம். அந்த மாதிரி புத்திசாலித்தனமாக நிர்வாகத்தன்மை எல்லாமே அந்த ஜாதகருக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இவங்களுடைய இணைவு லக்னத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்களா? இவங்களுடைய தேச முழுமையான நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கும். அதுவே மட்டும் இல்லைங்க, இவங்க லக்னத்தில் இவங்களுடைய இணைவு இருக்குது அப்படின்னா அங்கே லக்னாதிபதியுடைய நிலையும் பார்த்துக்குங்க. ஏன்னா இவங்களுடைய நிலை அந்த இணைவு வந்து லக்னத்தில் வந்து திக்பலம் அடைந்து பலமாக இருந்தால் மட்டும்தாங்க அவங்களுக்கு முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்கும். சரிங்களா? அதுவே அந்த பலம் குறைந்திருக்கும் பட்சத்தில் பாதிப்பு கொடுத்துரும். பலம் குறைவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்ன, அங்கே நின்ற ஸ்தானாதிபதி லக்னாதிபதி, லக்னாதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டுட்டா இப்போ மேலே சொன்ன மாதிரி குருவுடைய தன்மையும் புதனுடைய தன்மையும் கம்மியாயிடும் அப்படிங்கிறதுனால முழுமையான பலன் தராது. அப்படிங்கிறதுனால இங்கே லக்னாதிபதி அந்த ஜாதகரை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இது முழுமையாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கணும் அப்படின்னா இப்போ லக்னத்தில் திக்பலம் அடைந்து இந்த குருவும் புதனும் இணைந்திருக்கும் பட்சத்தில் லக்னாதிபதி இணைவோ அல்லது லக்னாதிபதி லக்னத்துக்கு கேந்திரத்தில் திருகோணத்தில் அல்லது லக்னத்தையே பார்வை செய்யும் அமைப்பு பலமாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய தசா காலங்களில் மிகுந்த யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம மூல நூல்களில் உண்டு. சரிங்களா? இதுவே இந்த அமைப்பு வந்துடும் இவங்களுடைய இணைவு. சரிங்களா? இது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு வந்து லக்னத்தில் மட்டும் இல்லைங்க, மற்ற ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா குருவும் புதனும் இணைவு வந்து மிதுனத்திலேயோ கன்னிலேயோ மீன ராசியிலேயோ அல்லது தனுசு ராசியிலையோ இந்த 4 ராசிகள் இவங்களுடைய இணைவு இருந்தாலும் மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக வந்துருங்க. அது மட்டும் இல்லைங்க, கடக ராசியில இவங்களுடைய இணைவு இருந்தாலும் மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுத்துரும். சரிங்களா? இந்த ராசிகள் 5 ராசிகளில் குருவும் புதனும் இணைந்திருக்கும் பட்சத்தில் இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பில் எந்த அளவு பலன் கொடுக்குமோ, லக்னத்தில் உட்காந்தா எந்த அளவுக்கு பலன் கொடுக்குமோ, இது வந்து லக்னம் இல்லாமல் மற்ற கேந்திரமாகவோ திருகோணமாகவோ வந்துட்டாலும் முழுமையான நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்க, இது மறைவு ஸ்தானமாக இவங்களுடைய இணைவு இருந்துட்டா அது வந்து அவங்களுடைய திசா காலங்களில் பிரச்சனை பாதிப்பு கொடுத்துருமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அந்த மறைவு ஸ்தானாதிபதி நிலையை பொறுத்தே இவங்களுடைய பலன்கள் இருக்கும். சரிங்களா? ஆனால் மறைவு ஸ்தானத்தில் வந்து பலமாக இருக்குது அப்படின்னா முழுமையான நல்ல பலன்கள் கொடுத்துரும். சரிங்களா? அதனால எந்த பிரச்சனையும் வராது. மறைவு ஸ்தானம்னா என்ன, 6, 8, 12ஆம் இடம் வந்துடும். அந்த 6, 8, 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுபத்தன்மை எல்லாமே முழுமையாக அந்த ஜாதகருக்கு அந்த உங்களுடைய திசா காலங்களில் வந்துடும். சரிங்களா? பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? புதன் அப்படிங்கிற கல்விக்காரகர் அப்படிங்கிறதுனால படிக்கக்கூடிய வயதில் வந்து புதனுடைய திசை குருவோடு இணைந்து புதனுடைய திசை வருதுன்னா கல்வி திறமை அதிகமாக இருக்கும், நல்லா படிப்பாங்க பசங்க. படிப்பில் தொழில் படிப்பு மூலயமா வேலைக்கு போகிறாங்கன்னா அதுலேயும் நல்லா வருமானம், அதாவது சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிலாம் நல்லாவே வந்துருங்க. படிப்புலேயே படிப்பு விஷயத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா பெரிய இடத்துக்கே போயிடுவாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு படிப்பு ஒரு விஷயத்தில் படிக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து அவங்க பேர் வாங்கக்கூடிய அமைப்புலேயே வந்துடும். அந்த மாதிரி கல்வியிலலாம் காரகர் அப்படிங்கிறதுனால மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுத்துரும். சரிங்களா? சின்ன வயசில் இந்த படிக்கக்கூடிய வயசில் வந்தால் அந்த வயது வந்து ஒரு காலேஜ் போகிறாங்க பசங்க அப்படின்னா அந்த டைமில் புதனுடைய திசை வருது அப்படின்னா இப்போ 17 வருஷம் புதனுடைய திசை நடக்குது இல்லைங்களா? படித்து முடித்து அது மூலிமா அவங்களுக்கு படிப்பு மூலியமாகவே வேலை நல்ல வேலை கிடச்சி அது மூலிமா வெளிநாடு போகிறது அல்லது வெளி மாநிலம் போகிறது அல்லது உள்ளூர்லேயே எங்காவது நல்ல வேலை அமைஞ்சு அது மூலிமா அவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பு வர்றது, இதெல்லாம் நான் சொன்னேன். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு வந்துடும். இது இந்த காரணத்தினால சொன்னேன். அது மட்டும் இல்லைங்க, வேலை செய்கிறாங்க, சொந்த தொழில் செய்கிறாங்க, இதெல்லாம் எல்லாமே அவங்களுக்கு மேன்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த கிரக நிலைகள் வந்துடுங்க. இப்போ கிரகங்கள்லேயே இணைவு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த சுப கிரகமான குரு பகவானும் புதன் பகவானும் இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பாக வந்துருங்க. சரிங்களா? ஆனால் இந்த கிரக நிலைகள் இருந்தும் பாதிக்கிற தன்மையும் உண்டுங்க. இந்த கிரகங்கள் வக்கரமாகவோ அல்லது நீச்சம் ஆன அமைப்பில் உக்காந்துட்டாலோ அல்லது அந்த வீட்டின் அதிபதி பாதிக்கப்பட்டோ சாரம் கொடுத்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டோ வக்கரம் ஆகாம ராகு கேதுகளுடைய ஏதாவது சம்பந்தம் பார்வை சேர்க்கை ஏதாவது ஏற்பட்டோ அல்லது அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்களுடைய பாதிக்கப்பட்டு சேர்க்கை ஏற்பட்டுட்டாலோ இவங்களுடைய திசா காலங்களில் கண்டிப்பாக இப்போ நான் மேலே சொன்னீங்களா நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னா அப்படியே மாற்று கருத்தாக அங்கெல்லாம் பிரச்சனை கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதுவே அவங்க பாதிக்காத நிலை இருந்து நல்ல அமைப்பில் இருந்து அந்த லக்னத்துக்கு சுபர்களுடைய சேர்க்கை நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருக்கா, இவர் ரெண்டு பேருமே யாராவது ஒருவர் அந்த லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியம் பெற்றோ அல்லது நல்ல ஆதிபத்தியம் பெற்ற வீட்டில் அமர்ந்தோ இந்த மாதிரி அமைப்பில் இருந்து லக்னத்துக்கு கேந்திரத்திலோ திருகோணத்திலோ பலம் பெற்று நின்று இவங்களுடைய திசா காலங்களில் முழுமையான நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. ரெண்டு பேருக்குமே பாருங்கள், குருவுடைய திசையிலும் புதனுடைய திசையிலும் இருவருக்குமே மிகுந்த நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த ஜாதகருக்கு வந்துருங்க. சரிங்களா? இவங்களுடைய இணைவு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இவங்களுடைய குருவும் புதனும் இணைந்திருக்கும் அமைப்பாகும். நன்றி, வணக்கம்.